வணக்கம். 786 786 அப்படிங்கிற நம்பரை வந்து எல்லாருமே லக்கியான நம்பர்னு சொல்லி நம்ம எடுத்து வச்சுருப்போம். 786ன்னு தெரிஞ்சாலே ராசியான நம்பர், அதிகமாக பணம் வரும்னு சொல்லிட்டு 786 அப்படிங்கிற நம்பர் நோட்டில் பணத்தில் தாளில் வந்தால் கூட அதை எடுத்து வச்சு அதை பாதுகாத்து நிறைய பணம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுருப்போம். இந்த நம்பரை வந்து அதிகமாக இஸ்லாத்தில் யூஸ் பண்ணுறாங்க, அது அவங்களுக்கு தான் சொந்தமானது அப்படிங்கிற மாதிரி நிறைய சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. 786 அப்படிங்கிற நம்பர் வந்து பார்த்திங்கன்னா எல்லோருக்கும் ஒரு பொதுவான ஒரு நம்பரு. அனைத்து இதுலேயும் வந்து யூஸ் பண்ணலாம். முதல் முதல்ல இந்த பிரபஞ்சம் தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் பொதுவான ஒரு இடமா இருந்துச்சு. அதில் மதங்கிறதே இல்லை. பிரபஞ்சம் தான் எல்லாத்துக்கும் பொதுவானதாக இருந்தது. அந்த பிரபஞ்சத்துலேருந்து மனிதன் வாழ்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணிட்டோம், நம்ம ஒவ்வொருத்தரும் ஒரு பின்பற்றுற ஒரு கொள்கையை, ஒரு கோட்பாடை பின்பற்றோம்னா அதுக்கு ஒரு மத பெயரை வச்சுட்டு வாழ தொடங்கணும். அதனால ஒன்றும் தவறு கிடையாது. அதனால் யாருக்கு எது பிடிச்சிருந்தாலும் அதை நீங்கள் வந்து பின்பற்றிட்டு போய்க்கலாம். ஆனால் இந்த உலகத்தில் பிரபஞ்சத்தில் வாழும்போது நம்ம வாழும்போது ஆயிரம் கற்பனையோடையும் சிந்தனையோடையும் நிறைய விஷயத்தை எடுத்து வச்சுக்குவோம். ஆனால் இந்த உடம்புல கூடிய உயிர் தன்மை இறைவன் புடுங்கின உடனே நம்ம எடுத்து வச்சு எதுவுமே நிற்க போகிறதில்ல. நம்ம யாருக்காவது ஒருத்தருக்கு ஆழமாக அழுத்தமாக சொல்லி கொடுத்து வந்தோம்னா அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, அதை எடுத்து வச்சுக்கிட்டு நிற்பாங்க. அதனால் நீங்கள் எந்த மதத்தில் இருந்தாலும் எந்த கொள்கையில் எந்த கோட்பாட்டில் இருந்தாலும் பரவாயில்லை, இந்த 786 பயன்னா நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. ஆனால் 7ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம 7 சக்கரத்தோடு இணைந்து வரக்கூடிய ஒரு தன்மை. 8ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அட்ட கர்மான்னு சொல்லுவோம். அதே மாதிரி 8 திக்குகள் சம்மந்தப்பட்ட விஷயம், சரிங்களா. 6ங்கிறது 6 ஆதார சக்கரத்தை உள்ளடக்கியது. இப்படி 756க்கு நீங்கள் வந்து ஒரு பொருளை வந்து எடுத்துக்கலாம். இது எல்லாமே நமக்குள்ளே இருக்கிறது தான். அப்போது 8 திக்குகள் இருக்கக்கூடியதும் 6 ஆதாரம் இருக்கிறதும் 7 சக்கரங்கள் இருக்கிறதும் நம்ம வந்து உண்மையாக வந்து இது பண்ண போகிறோம். அப்போ அந்த 6 ஆதாரங்கிறது மனிதன் வாழக்கூடிய தன்மைக்கும் 7வது இருக்கக்கூடிய அந்த சக்கரம் வந்து இங்கே மேலே இருக்கக்கூடியதாக வந்து சொல்லுவோம், சரிங்களா. அப்போ அந்த 7வது சக்கரங்கிறது இந்த 6 ஆதாரங்களை தாண்டி போகும்போது 7வது சக்கரத்தை சொல்லுவோம். அப்போ இந்த 786 அப்படிங்கிற நம்பர் நமக்குள்ள வேலை செய்யக்கூடிய ஒரு தன்மை வந்து வரும். இதை சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த 7ங்கிறது வந்து பிரம்மாவுக்கானதாகவும், 8ங்கிறது அப்படிங்கிறது மகா விஷ்ணுவுக்கானதாகவும், 6ங்கிறது சிவனுக்கானதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இப்படி நீங்கள் தெய்வ வடிவத்தில் எடுத்துக்கிட்டாலும் சரி, அதே மாதிரி 786ன்னு கூட்டினீங்கன்னா 3 லோகத்தை குறிப்பிட்ற மாதிரி வரும். 3ங்கிற எண்ணு வந்து கிடைக்கும். அது முத்தேவியர்னு வைக்கலாம், 3 தேவர்கள் வைக்கலாம், அதுபோக 3 இறைவன் சொல்லி வைக்கலாம், 3 லோகம் சொல்லி வச்சுக்கலாம், சரிங்களா. இப்படி 3ங்கிற, ஏன்னா அந்த 3ங்கிற தன்மை வந்து எப்போதுமே நமக்குள்ளே வந்து இயங்கிட்டே இருக்கக்கூடிய விஷயம். இதே மாதிரி 3 கண் இருக்குது, அதான் 3வது கண்ணு இருக்குது. இங்கே 2 கண் இருக்குது, இங்கே ஒரு கண் இருக்குது. இந்த கண்ணு வந்து உள்ளில திறக்கும் போது தான் நமக்குள்ள ஞானத்துக்கான தன்மை வந்து கிடைக்க தொடங்கும். அப்போ அந்த தன்மையை மேம்படுத்தக்கூடிய தன்மையும் இந்த 786 அப்படிங்கிற விஷயத்துக்கு வந்து இருக்குது. அப்போ இந்த 786ங்கிறது எல்லாருக்கும் பொதுவானதா அப்படின்னு யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக எல்லாத்துக்குமே பொதுவான விஷயம். நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், 786ங்கிறத உங்கள் எல்லோருக்குமே பொதுவான விஷயமா எடுத்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த அருள் வழிகாட்டியில் இந்த 756க்கான விளக்கத்தை கொடுத்ததுல நான் சந்தோஷப்படுறேன். உங்களுக்கு இது போன்ற ஆன்மீக சம்பந்தமான விஷயங்கள் தேவைன்னா அருள் வழிகாட்டி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் ஜோதி சம்பந்தமான விளக்கம் தேவைன்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பரை தொடர்பு கொண்டு எங்களிடம் கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம்.